Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். வளங்களை தரும் வளர்பிறை பஞ்சமியில் வராகி அம்மனை இந்த ஒரு முறையில் வழிபாடு செய்யுங்க. நீங்கள் நினைத்த காரியம் கூடிய விரைவில், அதாவது ஐந்து வாரத்தில் நீங்கள் வளர்பிறை பஞ்சமியில் வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றி வைப்பாங்க வராகி அம்மன். நீங்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் வளர்பிறை பஞ்சமி திதி நேரம் எப்போ அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அது மட்டும் அல்லாமல் இந்த பஞ்சமி நாளில் இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஒரு மணி நேரம் ஏற்றி வைத்து அம்மாவை வழிபாடு செய்யும் பொழுது நீங்கள் என்ன கேட்டாலுமே நிச்சயமாக அது நடக்கும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு வளர்பிறை பஞ்சமி இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் அம்மாவை அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கார்த்திகை மாதம் சொன்னாலே சிறப்பு மிகுந்த மாதம் தான். அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இந்த மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை நாட்கள்ங்கிறது அதீத சிறப்பு வாய்ந்த நாட்கள். அதுவும் இந்த வளர்பிறை நாட்கள் வரக்கூடிய ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புலாம் இருக்குது. பொதுவாகவே நாம் ஒவ்வொரு திதிக்கும் எந்தெந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறோமோ அந்த வழிபாட்டையே தான் இந்த கார்த்திகை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய திதியில நம்ம செய்கிறோம். ஆனால் மற்ற மாதங்களில் வளர்பிறை தேய்பிறை எந்த நாட்களில் வருது பார்த்தீங்களா, மற்ற மாதங்களில் அதில் வழிபாடு செய்வதை விட இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த வளர்பிறை பஞ்சமி, வளர்பிறை சஷ்டி இந்த மாதிரி நாட்களை நம்ம வழிபாடு செய்கிறது கூடுதல் பலன்களை நமக்கு தரும். இப்போ வளர்பிறை பஞ்சமி திதி என்று நம் வராகி அம்மனை அருளை பரிபூரணமாக பெறுவதற்கு எந்த மாதிரி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பஞ்சமி அப்படின்னு சொன்னாலே நம் ஞாப நம் நினைவுக்கு ஞாபகம் வரக்கூடிய முதல் தெய்வம் வராகி அம்மன் தான். நம்முடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் எதிரிகளின் தொல்லைகளையும் நீக்கி வளமான வாழ்க்கையை வழங்கக்கூடியவளாக தான் வராகி அம்மன் திகழ்கிறாங்க. உக்கிர தெய்வமாக இருக்கக்கூடிய இந்த அம்மனை ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமி திதியில் வழிபாடு செய்வதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதிலும் குறிப்பாக இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி என்னைக்கு அப்படின்னா இன்று தாங்க. டிசம்பர் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை இன்று. திதி நேரம் எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மதிய நேரம் பன்னெண்டரைக்கு மேலே திதி ஆரம்பிச்சிருது வளர்பிறை பஞ்சமி. இன்று வியாழக்கிழமை இருக்கிறதுனால மாலை நேரத்தில் வந்து நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யலாம். வீட்லேயும் வழிபாடு செய்யலாம், கோயில்லையும் நிச்சயமாக இன்றைய நாள் வந்து வராகி அம்மனுக்கு அனைத்து விதமான பொருட்களால் அபிஷேகம் ஆராதனை அனைத்துமே நடைபெறும். இங்கே இந்த இன்று வியாழக்கிழமையில வழிபாடு செய்ய முடியலை, நாங்கள் இதனால் தவற விட்டுட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க நாளைக்கு டிசம்பர் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள். நாளை வந்து பிரம்மமுகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. நாளை வெள்ளிக்கிழமை பதினொன்று பதினோரு மணி பதினொன்று பத்து வரைய வந்து வளர்பிறை பஞ்சமி திதி இருக்குது. நீங்கள் காலையிலேயே வராகி அம்மனை வழிபாடு செய்யுங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. எல்லாருமே வந்து பஞ்சமி திதி அன்று வீட்டில் வந்து வராகி அம்மன் சிலை வச்சுருந்தீங்கன்னா நிச்சயமாக அபிஷேகம் செய்ய வேண்டும். அபிஷேகம் செய்வாங்க ஒரு சில பேர், தேங்காய் தீபம், பஞ்சமுக தீபம். இப்போ வராகி அம்மனுக்கு பிடித்தமான மலர்னு சொல்லி பார்க்கும்போது சிவப்பு நிற மலர்கள், வராகி அம்மனுக்கு பிடித்த பழங்கள், அவங்களுக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து நம்ம வந்து வழிபாடு செய்வோம். ஆமாங்க, வராகி அம்மனின் சிலை இல்லாதவர்கள் கூட வராகி அம்மன் படத்தை வைத்து இந்த நாட்களை வந்து முறையாக வழிபாடு செய்வோம். இன்னும் சிலரோ சிலையோ படமோ எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பஞ்சமி திதி அன்று பஞ்சமுக தீபம் ஏற்றி வைத்து வராகி அம்மனை வந்து அந்த விளக்குல தான் இருக்காங்க அப்படின்ட்டு அப்படியே மனதார் நினைத்து வழிபாடு செய்கிறதுலையும் நிச்சயமாகவே நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த வளர்பிறை பஞ்சமி திதி என்று ஒரே ஒரு மணி நேரம் மட்டும் நீங்கள் செலவு செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் வைக்கின்ற கோரிக்கை கூடிய சீக்கிரமே வந்து வராகியம்மன் அருளால் நமக்கு நிச்சயமாக நல்ல பலன்களை உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த தீபத்தை வந்து மாலை நேரம், இன்று வியாழக்கிழமை வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள். பஞ்சமி திதி ஆரம்பிச்சிருது. குபேர இன்னைக்கு வியாழக்கிழமை, அதனால் குபேர பஞ்சமினி சொல்கிறக்கூடிய இந்த சிறப்பு வாய்ந்த நாள் மாலை அஞ்சு மணிக்கு மேலேருந்து ஆறு மணிக்குள்ளே இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். அது ஒரு மணி நேரம் நிச்சயமாக எரிய வேண்டும். அந்த ஒரு மணி நேரமுமே வராகியம்மனை மனதார நினைச்சு நீங்கள் வேண்டிக்கோங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து ஒரு மனைப்பலகை வச்சுட்டு சிவப்பு நிற துணியில் வந்து வராகியம்மன் சிலை இருந்தால் வைங்க, இல்லைன்னா வராகியம்மன் படம் இருந்தால் அதை வச்சுட்டு நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூக்களால் வந்து அலங்காரம் செய்யுங்க. அதுக்கப்புறம் வந்து இது ரெண்டுமே இல்லை, படமும் இல்லை சிலையும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சின்ன தாம்பாளத்தட்டு எடுத்துக்கோங்க. அது நிறையா வந்து நல்லா வாசம் மிகுந்த மலர்களை பரப்பிக்கோங்க. அகல் விளக்கு சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. எத்தனை எண்ணிக்கை பஞ்சமி அப்படின்னு நினைக்க சொல்லும் போதே ஐந்து விளக்கு வேணும். அந்த ஐந்து என்ற எண்ணிக்கையில் எடுத்துட்டு ஐந்து விளக்குலையுமே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நெய் இருந்தால் ஊற்றுங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அந்த விளக்கு வந்து கிழக்கு பார்த்தவாறு இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த தீபத்துக்கு முன்பாக உட்காந்து வழிபாடை நம்ம துவங்கலாம். கிழங்கு வகைகள் வந்து வைக்கிறது அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானது. எங்களுக்கு எந்த நெய்வேத்தியமுமே செய்ய முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு பானகம் செஞ்சு வைங்க. இல்லைன்னா பாலை காய்ச்சிட்டு ஒரு ஏலக்காய் கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டு வைங்க. நிச்சயமாக வராகியம்மன் ஏற்றுக்குவாங்க. இந்த தீபத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, வராகியம்மன் படம் சிலை எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறவங்க அந்த தீபத்தை வச்சுட்டு நீங்கள் பதினோரு முறை வலம் வந்துட்டு வராகியம்மனை மனதார வேண்டுங்க. ஓம் வராகி தாயே போற்றி போற்றி, ஓம் வாராகி அம்பிகையே போற்றி போற்றி, ஓம் வாராகி அம்மனே போற்றி போற்றின்னு சொல்லிட்டே நீங்கள் சாமி கும்பிடுங்க. நிச்சயமாக பதினாறு செல்வங்களும் பெற்று நிறைவான வாழ்க்கை வாழ இந்த வளர்பிறை பஞ்சமி என்று இந்த தீபச் சுடரொளியில் இருக்கக்கூடிய வராகி அம்மனை பார்த்து நீங்கள் இந்த மாதிரி வழிபாடு செய்யுங்க.
நிச்சயமாக அந்த தீபம் ஒரு மணி நேரம் நல்லபடியாக எரியட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் தீபத்தை குளிர வச்சிருங்க. வளங்களை வாரி வழங்கக்கூடிய இந்த வராகி அம்மனை இந்த வளர்பிறை பஞ்சமி திதி என்று இந்த மாதிரி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக நல்ல பலன்கள் உங்கள் அனைவருக்குமே கிடைக்கும். நன்றி.